உன் குடும்பத்தில் உன் பேச்சு எடுபடுகிறதா? ஏற்றுக்கொள்ள முடியாது என்று நீ புறக்கணிக்கப்படுகிறாயா? யோவான் சுவிசேஷம் 6வது அதிகாரம் 59வது வசனத்திலே இயேசு கப்பர்நாகும் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். அவருடைய சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழுகிறோம் ஆண்டவரே. அந்நாளிலே நீர் கப்பர்நாகுமிலே ஆண்டவரே தொழுகை கூடத்திலே போதித்து கொண்டிருக்கையில் உன்னுடைய போதனை சரியில்லாதது, அது ஏற்றுக்கொள்ள முடியாதது ஆண்டவரே, அது எங்களால பின்பற்ற முடியாதது என்று உன்னையும் புறக்கணித்தார்கள், உன்னுடைய பேச்சையும் புறக்கணித்தார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, அதே போலதான் ஆண்டவரே இன்றைய நாளிலே அப்பா இந்த உலகத்திலேயே சிறந்த டீச்சர் யார் என்றால் தாயும் தந்தையும் தான் ஆண்டவரே. அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு என்ன வேண்டும், எது செய்ய வேண்டும், எந்த வேலையிலே செய்ய வேண்டும் என்று அறிந்தவர்கள் ஆண்டவரே. அந்த ஞானத்தை பரலோகத்திலிருந்து பெற்றவர்கள் ஐயா. அந்நாளிலே தொழுகை கூடத்திலே நீயும் ஆண்டவரே மக்கள் அனைவருக்கும் போதித்துக் கொண்டிருக்கையில் அந்த ஞானத்தை ஆண்டவரே நீர் அப்பாவிடமிருந்து பெற்றெடுத்தீர் சுவாமி. அந்த ஞானம் பரலோக ஞானம் என்பதை ஆண்டவரே இந்த உலக மக்கள்கள் உணராமல் இருந்து விட்டார்கள் ஆண்டவரே. அப்பா, இந்நாளிலே யார் பேச்ச யார் கேட்பது? உன் பேச்ச நான் கேட்பதா? நான் உன் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன் என்று பயங்கர சண்டைகளும் சச்சரவுகளும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, கணவன் பேச்சை மனைவி கேட்பதா? அதெல்லாம் உன் பேச்சை கேட்க முடியாது, என் பேச்சை தான் நீ கேட்கணும் என்று கணவனும் சண்டை போடுகிறான், மனைவியும் சண்டை போடுகிறாள் ஆண்டவரே. இதன் நிமித்தம் அவர்கள் பிரிந்து போக கூட தயாராக இருக்கிறார்கள் ஆண்டவரே. இதன் நிமித்தம் பல நாட்களாக பல வருடங்களாக ஒருவருக்கொருவர் பேசாமல் அந்த மன காயத்தை தன்னுடைய மனதிலேயே சுமந்து கொண்டு இருப்பவர்களும் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஆமாண்டவரே, கணவன் பேச்சை மனைவி கேட்பதில்லை, மனைவி பேச்சை கணவன் கேட்பதில்லை ஆண்டவரே. தாய் பேச்சை மகள் கேட்பதில்லை ஆண்டவரே, தந்தை பேச்சை மகன் கேட்பதில்லை சுவாமி. ஏசப்பா, அறிவுள்ள பிள்ளைகள் சொல்வதை கூட அறிவில்லாத பெற்றோர்களும் ஒரு சில நேரங்களில் கேட்டுக்கொள்ளாத தருணங்கள் இருக்கிறது. அதன் நிமித்தம் எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே கடனாளியாக மாறினார்கள் ஆண்டவரே. தொழில் நஷ்டம் வந்தது சுவாமி, பயங்கர விபத்துகள் உட்பட்டது ஆண்டவரே. அப்பா படிக்காமல் போனதுக்கு காரணமே அதுதான் ஆண்டவரே. வேலை கிடைக்காமல் போனதுக்கு காரணமே சொன்ன பேச்சை கேட்காததுனால் தான் ஆண்டவரே. அப்பா திருமண வாழ்க்கை உடைந்ததும் ஆண்டவரே சொன்ன பேச்சை கேட்காததுனால் தான் ஆண்டவரே. மனைவி விட்டுட்டு போனதும் கணவன் விட்டுட்டு போனதும் காரணம் சொன்ன பேச்சை கேட்காததுனால் தான் ஆண்டவரே. தொழில நஷ்டம் வந்ததும் சொன்ன பேச்சை கேட்காததுனால் தான் ஆண்டவரே. ஆமாப்பா, இன்று எத்தனையோ பேர்கள் ஆண்டவரே ஐயோ அன்னைக்கு எங்க அம்மா அப்பா சொன்னதை கேட்டிருந்தா இன்னைக்கு நல்லா இருந்திருக்கலாமே என்று மனம் உடைந்து போகிறார்கள். என் மனைவி அப்பயே சொன்னாள், என் கணவன் அப்பயே சொன்னான், அந்த பேச்சை கேட்காமல் நான் தவறிவிட்டேனே, ஐயோ என் பாவங்கள் என்னை இன்று கொல்லுகிறதே என்று கண்ணீரோடு அவதிப்படுகிறவர்கள் ஏராளம். அந்நாளிலும் ஆண்டவரே யூதர்கள் கேட்காமல் உன் பேச்சை புறக்கணித்ததால் இன்று அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்க ஆண்டவரே. நீர் நிலைத்து நிற்கிறீர் ஆண்டவரே. அப்பா பரலோக ஞானம் நிலைத்து நிற்கிறது ஆண்டவரே. இன்னைக்கு ஆண்டவரே நான் மனம் உடைந்து போய் ஐயோ என்ன செய்வது, எப்படி இதை சரி செய்வது, ஐயோ தெய்வமே நான் தவறு செய்து விட்டேனே என்று எத்தனையோ பிள்ளைகள் தான் செய்த தவறை ஏற்றுக்கொண்டு மனம் உடைந்து போய் வழிகளை தேடி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. நீர்தானே அப்பா சொன்னீர், நானே வழியும் வாழ்வும் சத்தியமும் ஜீவனும் என்று சொன்னீரே ஐயா. ஏசப்பா எங்க உள்ளத்தை பாருங்க ஆண்டவரே, நாங்கள் உடைந்து போய் கிடக்கிறோமே ஐயா. அம்மா ஆரோக்கிய தாயே, நாங்க உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் அம்மா, எங்கள் மீது மனமிறங்க உம்மிடம் ஜெபிக்கிறோம். இதோ உன் பிள்ளைகள் மனம் உடைந்து போய் இருக்கிறார்கள். செய்த தவறை நினைத்து ஒவ்வொரு நாளும் அல்லும் பகலுமாக மனம் உடைந்து போய் கண்ணீரோடு இருக்கிறார்கள் தாயே. ஏசப்பா தெய்வமே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க ஆண்டவரே. இயேசுவே, இந்த பிள்ளைகளுக்கு அப்பா ஊக்கத்தையும் ஆற்றலையும் பலனையும் கொடுக்க வல்ல தேவன் நீர்தான் ஆண்டவரே. இயேசுவே வாங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீர். உம்முடைய பரலோக ஞானத்தினாலே இப்பிள்ளைகளுடைய படிப்பிலும் திருமண வாழ்க்கையிலும் தொழிலிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் அனைவரையும் நீ நிரப்புவீர். அந்த பரலோக ஞானத்தை எங்களுக்குள்ளாய் ஊற்றுவீர் என்று மனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம், பரணியில சொருவி வச்சிருப்பீங்க. தயவுசெய்து பீரோவில் சொருகி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால், இல்லை உங்க காரியங்கள் நிறைவேறினால், நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்தை பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதில் உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.